ஒரு சிறிய கிராமத்தில் விஷ்ணு என்றொரு சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஓவியம் வரைவதில் அலாதி பிரியம். அவன் வரையும் ஓவியங்கள் அவ்வளவு தத்ரூபமாக இருக்கும். வறுமையில் வாடும் குடும்பம் என்பதால் அவனால் வண்ணப் பென்சில்கள் வாங்க முடியவில்லை. அதனால் நிலக்கரி, செங்கலின் துண்டு மற்றும் மஞ்சளை பயன்படுத்தி வீட்டிற்கு வெளியே இருந்த சுவரில் ஓவியம் வரைந்து வந்தான். அதே கிராமத்தில் ஓவிய ஆசிரியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் அவர் அந்த வழியே செல்லும்போது சுவரில் வரையப்பட்டிருந்த ஓவியங்களை பார்த்தார். ஓவியங்களின் அழகிலும் நேர்த்தியிலும் அவர் மனம் மயங்கி நின்றார். அந்த ஓவியங்களை வரைந்தது யார் என்று விசாரித்து விஷ்ணுவின் வீட்டிற்குச் சென்றார். விஷ்ணுவின் பெற்றோரிடம், இவனுக்கு நல்ல திறமை இருக்கிறது, நான் இவனுக்கு இலவசமாக ஓவியம் சொல்லித்தர விரும்புகிறேன் என்றார். விஷ்ணுவின் பெற்றோரும் மகிழ்ச்சியோடு சம்மதித்தனர். விஷ்ணு தினமும் ஆசிரியர் வீட்டிற்குச் சென்று ஓவியம் கற்றுக்கொண்டான். ஒரு மாதம் கழித்து ஆசிரியர் ஒரு பெட்டி நிறைய வண்ணப் பென்சில்களை விஷ்ணுவிடம் கொடுத்து, இது உன் பிறந்தநாள் பரிசு. இதுபோல இன்னும் நிறைய ஓவியங்கள் வரைந்து நல்ல கலைஞனாக வரவேண்டும் என்று வாழ்த்தினார். விஷ்ணுவின் கண்கள் ஆனந்தக் கண்ணீரில் நனைந்தன. தன்னுடைய குருவிற்கு நன்றி கூறினான். அந்த இரவில் விஷ்ணு தன் வீட்டிற்கு வெளியே இருந்த சுவரில் வண்ணப் பென்சில்களைக் கொண்டு அழகிய ஓவியம் ஒன்றை வரைந்தான். அதில் குருவும் அவருக்குப் பின்னால் அழகான வண்ணமயமான வானவில்லும் இருந்தது. மறுநாள் காலையில் ஆசிரியர் அந்த ஓவியத்தை பார்த்ததும் கண்கலங்கி நின்றார். அது வெறும் ஓவியம் அல்ல, அன்பால் வரையப்பட்ட விலைமதிப்பற்ற பரிசு என்பதை அவர் உணர்ந்தார். ஒரு அன்பான பரிசு என்பது அதன் மதிப்பில் இருப்பதல்ல, அது கொடுக்கப்படும் மனதில்தான் இருக்கிறது. புதிதாக பிறந்த ஒரு குழந்தைக்கு ஒரு தேவதை வரம் என்ற பெயரில ஒரு சாபத்தை கொடுத்தது. யாராவது அவளிடம் கட்டளை சொன்னால் அதை மறுக்காமல் நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் அந்த சாபம். இந்தச் சாபம் சிறுவயதில் அவளை பல சிரமங்களுக்கு உள்ளாக்கியது. ஆனால் தனது அறிவாலும் நகைச்சுவையாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வந்தாள். ஒரு நாள் அவளது தாய் மரணமடைந்தாள். பின்னர் தந்தை மறுமணம் செய்தார். புதிய தாயும் அவளது மகள்களும் அந்தச் சாபத்தை பயன்படுத்தி அவளை வேலைக்காரியாக நடத்தினர். தினமும் கொடுமையால் வாடிய அவள் சாபத்திலிருந்து விடுபட வேண்டுமென்று தீர்மானித்து தனக்கு சாபமளித்த தேவதையைத் தேடி பயணம் தொடங்கினாள். பயணத்தில் பல வித்தியாசமான உயிர்களையும் மனிதர்களையும் சந்தித்தாள். அவளது தைரியமும் நல்ல மனமும் பலரையும் கவர்ந்தது. அந்த பயணத்தில் ஒரு இளவரசனும் அவளை பார்த்து விரும்பினான். இருவரும் காதலில் விழுந்தார்கள். ஆனால் சாபத்தால் அவனுக்கு தீங்கு வருமோ எனக் கவலைப்பட்டு அவள் இளவரசனை விட்டு விலக முயன்றாள். ஒருநாள் அரண்மனையில் பெரிய விருந்து நடந்தது. அங்கே யாரோ அவளிடம் இளவரசனுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் கட்டளையைச் சொன்னார்கள். சாபத்தால் அவள் செய்யத் தள்ளப்பட்டாள். ஆனால் உள்ளுணர்வும் காதலும் சாபத்துடன் போராடின. இறுதியில் அவள் தனது மனவலிமையாலும் அன்பாலும் சாபத்தை வென்றாள். அந்தச் சாபத்திலிருந்து விடுபட்டு இனி யாருடைய கட்டளைக்கும் அடிபணியாமல் சுதந்திரமாக வாழ்ந்தாள். உண்மையான அன்பின் சக்தி அவளை விடுதலை செய்தது. இறுதியில் அவள் தனது காதலனுடன் இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.